ராதே கிருஷ்ணா. சோம்நாத்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன், ஆதிசேஷனான பலராமன் இவர்கள்லாம் வைகுண்ட ஆரோகணம் பண்ண ஸ்தலம். தங்களுடைய அவதாரங்களை முடிச்சுட்டுட்டு அழகா நம்ம பலராமன் ஆதிசேஷ ரூபத்தோடையே தான் இந்த இடத்துல இருந்து அப்படியே கிளம்பி போயிடுறா. அதனால தான் ஒரு ஆதிசேஷனை வச்சிருக்கா. இங்கே உள்ள அப்படி குகையிலேருந்து அப்படி கீழே அப்படி இறங்கி ஆதிசேஷன் வைகுண்டத்துக்கு போயிடுறார். பலராமனுடைய அவதார லீலைகள் பூர்த்தியான பிறகு கிருஷ்ணனுக்கு முன்னாடி வந்த பலராமன் கிருஷ்ணனுக்கு முன்னாடி இங்கிருந்து தான் மீண்டும் தன்னுடைய ஆதிசேஷ ரூபத்தோட கிளம்பி போயிடுறார். ஆதிசேஷன் பகவத் கைங்கரியம் அவ்வளவு பண்ணக்கூடியவர். அந்த ஆதிசேஷன் போல நாமளும் எப்பொழுதும் கைங்கரியம் பண்ணணும். அவரிடத்துல நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. ஆதிசேஷன் போல சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம்னு கிருஷ்ணனுக்கு பிடிச்ச மாதிரி கைங்கரியம் பண்ணிட்டு நன்னா இருக்கணும். சரியா? ராதே கிருஷ்ணா.